भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि பதாம்புஜம். புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வமரோகதா அஜாட்யம் வாக்மடுத்வம் ச ஹனுமத்ஸ்மரணாத் பவேத். ஸ்ரீஹரயே நமஹ. ஸ்ரீயப்பதியான பகவான் கலியுகத்தில் பல திவ்ய க்ஷேத்திரங்களிலையும் திவ்ய தேசத்திலையும் விக்கிரக ரூபமாக அவதாரம் பண்ணி பிரகாசிச்சுட்டு வரார். அந்த வகையில் கலவு வெங்கடநாயகா, கலிக்கு ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு அவதாரம் சிறப்பாக கொண்டாடப்படுறது இந்த பக்தர்களால். அதில் கிருதயுகத்தில் நிருசிம்மாவதாரம், நிருசிம்மாவதாரம் சத்தியம் விதாதும் நிஜபிருத்திய பாஷிதம்னு பக்தர்களுடைய வாக்கை சத்தியம் பண்ணுறதுக்காக ஒரு அவதாரம் பண்ணாராம். என்னென்ன பக்தர்கள்னு பாகவத வியாக்கியானத்தில் ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறாங்க. அந்த லிஸ்ட்டில் யார் என்ன பார்த்தோன்னா, ஹிரண்யகசிபுவனுடைய வாக்கு சத்தியம் பண்ணுறதுக்காக வந்தாராம், பிரகலாதனுடைய வாக்கை சத்தியம் பண்ணுறதுக்காக வந்தாராம். அதே மாதிரி நாரதருடைய வாக்கு, நாரதர் வந்து பகவான் அவதாரம் பண்ணி ஹிரண்யகசிபுவனுடைய அட்டூழியத்தை அவர் தவிர்ப்பார் அப்படின்னு சொல்கிறார். அப்போது இத்தனை பேர் வாக்கி சத்தியம் பண்ணுறதுக்காக ஒரு ரூபம் எடுத்த மூர்த்தி அப்படின்னு கிருதயுகத்தில் கொண்டாடப்படுறது. திரேதாயுகத்தில் ஸ்ரீ ராமாவதாரம் பண்ணார். ராமாவதாரம் என்ன அப்படின்னா, தர்மமே ஒரு தர்மத்துக்கு ஒரு உருவம் ஒன்று கை கால் வச்சு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டான்னா அது ராமன் அப்படின்னு ரிஷிகளால் கொண்டாடப்பட்டது. அப்பேற்பட்ட திரேதாயுகத்தில் ராமாவதாரத்தை கொண்டாடப்பட்டது. துவாபர யுகத்தில் ரொம்ப புண்ணியம் குறைஞ்சி போய் தர்மங்கள்லாம் அழிகிற சமயம் பகவான் தானே குருவாக வந்தார். தானே பகவான் நாம போய் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒருத்தர் கற்றுக் கொடுக்குற ஒருத்தர் இருக்கணும். கார் ஓட்ட தெரிஞ்சால் கூட ஒரு டிரைவிங் லைசன்ஸ் ஸ்கூலு ஒருத்தர் வச்சுருக்காங்கன்னா அந்த டிரைவிங் ஸ்கூலுக்கு போய் அதில் 10 நாள் கற்றுண்டாதான் இப்போல்லாம் டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்குறான். காரணம் என்னென்னா, ஒருத்தன்ட்ட முறையாக கற்றுக்கணும் அப்படின்னு சட்டங்கள்லாம் சொல்கிறது. அது மாதிரி துவாபர யுகத்தில் நாம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாராம். அந்த வகையில் கிருஷ்ண பரமாத்மா தானே அவதாரம் பண்ணி அர்ஜுனனுக்கு பார்த்த சாரதியாக இருந்து தர்மபுத்திரனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபனம் பண்ணி கீதோபதேசம் பண்ணவர். அவரை துவாபர யுகத்தில் கொண்டாடப்படுறது. இந்த கலியில விசேஷம் ஸ்ரீவைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரணீதட்டே ரமயா ரமமானாய வெங்கடேசாய மங்களம் அப்படிங்கிற வேம்னா பாபம் கடம்னா போக்குறது. அதனால தான் வெங்கடேஸ்வரன். ஏன்னா கலியில அதிகமாக பாவம் பண்ணணும்னு தான் தோணுமா. உதாரணத்துக்கு காலையிலேருந்து வர்ஷிப் டைம், வழிபடுற டைம் பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த வர்ஷிப்புன்னு சம்பாதிச்ச அந்த வழிபாட்டில் சம்பாதிச்ச புண்ணியத்தை போக்கக்கூடிய டைம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ தினந்தோறும் நாம் வழிபடணும் அப்படின்னு தோன்றுறது. ஆனால் வார பூஜைன்னா பேர் இப்போ வைக்கிறதே ஜனங்களுக்கு சௌரியமாக வழிபாடு போயிடுது. வழிபாடு மொத்தம் நித்தியம் இருந்தது, வார வழிபாடு இப்படிலாம் ஆயிடுது. இதனால பெருமாள் ஒரு படி இறங்குனாராம், தானே நேரடியாக அவதாரம் பண்ணணும். ஆனால் அப்படி அவதாரம் பண்ணால் புரிஞ்சிக்க முடியுமாங்கிறது இந்த யுகத்தில் சந்தேகம். அப்போது விக்கிரக ரூபமாக தான் வரணும் அப்படின்னு வரார். அது ஸ்ரீ வைகுண்ட விரக்தாய, வைகுண்டத்து மேலே விரக்தி அடைந்து பகவான் திருமலையில் இருக்க சுவாமி புஷ்கரணி நதி தீரத்தில் பிரத்யட்சமாறார் அப்படின்னு ஸ்ரீனிவாசருடைய சுப்பிரபாதத்தில் பார்க்குறோம். அந்த சுப்பிரபாதத்திலேயே நிறைய ஸ்லோகங்களில் இந்த அவதாரமே பகவான் கொடுப்பதற்காக மட்டுமே பண்ணார். அதனால தான் இன்னைக்கு திருப்பதி திருப்பதின்னு கொண்டாடுற காரணம் என்ன அப்படின்னா, பகவான் அதிவேங்கடசைல உதாரமதே ஜனதாபி மதாதி கதா அனரதாத் பரதேவதயா கதிதான் நிகமை கமலாதஜிதான் பரம் கலையே. அதிவேங்கடசைல உதாரமதே, உதார குணத்தோட கூட பகவான் நினைக்கிறாரா வைகுண்டத்திலேருந்து கிளம்பும் பொழுது. எப்படி ஒரு பெரிய பெரிய ஆஃபீஸர்லாம் இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம்னு கேட்குறா பிஏட்ட, அந்த ப்ரோக்ராமுக்கு தகுந்த மாதிரி தன்னை தயார்படுத்திக்கிறாலோ பகவான் பூலோகத்துக்கு நாம் விக்கிரக ரூபமாக எழுந்தருளணும். அப்படி விக்கிரக ரூபமாக போனதுக்கு அப்புறமா இந்த பக்தர்களுக்கு நாம் எப்படி கிருப பண்ணணும்னு ஒரு பிளான் ஒன்று பண்ணுறாராம். அதுதான் ஜனதாபி மதாதி கதா அனரதாத், ஜனங்களுக்கு வாரி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அவதாரம். அதனால தான் இப்படி காட்டுறார் பெருமாள். இந்த ஸ்ரீனிவாசர் இப்படி காட்டுறாரே தன்னுடைய சரணத்தை, இந்த சரணத்தை பாருடா போருங்கிற, என்னுடைய திருப்பாதத்தை பாரு, அப்படி பார்த்தோம்னா நீ எப்பவுமே க்ஷேமமா இருப்ப அப்படின்னு சொல்ற. அப்பேற்பட்ட ஸ்ரீனிவாசர் ஷடாரண்ய க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாலாஜாபேட்டையில சுமாரா 1000 வருஷத்துக்கு மேலாக இங்கே பிரகாசிச்சுட்டு இருக்கார். ஸ்ரீதேவி பூமிதேவி பத்மாவதி தாயாரோட பிரகாசிச்சுட்டு இருக்கார். இந்த ஸ்ரீனிவாசருக்கு விசேஷம் என்ன அப்படின்னா, திருப்பதி மலையில யாராவது ஒருத்தர் போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்ரீனிவாசர்கிட்ட ஒரு தேங்காய் உடைச்சி இவர்கிட்ட ஒரு அர்ச்சனை பண்ணி இங்க மாலை போட்டு நடந்து போற மக்கள் புரட்டாசி மாசங்கள்லாம் கண்குளிர பார்க்கலாம். இன்னைக்கும் அந்த வைபவம் நடந்துட்டு இருக்கு நம்ம கோவில்ல. அப்பேற்பட்ட விசேஷமான சன்னதியாக நம்ம ஸ்ரீனிவாசருடைய சன்னதி இங்க இருக்கு. இந்த சன்னதியில சுமாரா கொஞ்ச காலமாகவே இயற்கை சீற்றங்கள்லாம் உத்தேசித்து பகவானுடைய சாநித்தியத்தையும் நாம பொருட்படுத்தி இந்த எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் எங்க போய் ஒருத்தர் சொல்லணும் அப்படின்னு நினைச்சோன்னா பகவான்கிட்ட தான் வழிபட முடியும். பகவான் தான் காப்பாற்ற முடியும். கரணம் காரணம் கர்த்தா விகர்த்தா ககனோ குஹா. சகஸ்ரநாமத்தை சொல்றார். கரணம் காரணம் கர்த்தா, இத்தனைக்கு காரணம் யாரா, பண்ண வைக்கிறவன் யாரு, அதுக்கு காரணம் யாரு, இத்தனையும் பார்த்தோம்னா எல்லாம் பகவான் தானே. அதனாலதான் சகஸ்ரநாமம் எல்லாரும் சொல்லணும்னு, இன்ன பேர் சொல்லணும் இன்ன பேர் சொல்லக்கூடாதுன்னு ஒதுக்கவே இல்லை. சகஸ்ரநாமம் வியாசர் பாரதம் எழுதும் பொழுது இது அங்கீகரிக்கிற மாதிரி கிருஷ்ணர் முன்னாடி தான் இந்த சகஸ்ரநாமம் சொன்னது. அப்பேற்பட்ட பகவான் கரணம் காரணம் கர்த்தா, இந்த இயற்கை சீற்றங்கள்லாம் அப்படி நடக்கிறது, இதனுடைய காரணம் என்ன அப்படின்னா பகவான் தான் பண்றான் அப்படிங்கிறத நாம ரியலைஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் உணரணும். ஏன் பகவான் பண்றான், ஏன் நமக்கெல்லாம் கஷ்டம் கொடுக்கணும்னு ஒரு பகவான் ஒரு கடவுள் போய் இப்படி நினைக்கலாமா அப்படின்னு நமக்கெல்லாம் தோணும். அதுக்கு காரணம் நாம தான். 40 பசங்க படிக்கிற இடத்துல அந்த 40 பசங்கள்கிட்ட ஒரு பையன்கிட்ட பிரியமாவும் ஒரு பையன்கிட்ட அப்பிரியமாவும் அந்த டீச்சர் இருக்காங்களே, என்ன காரணம்? இவன் நாளைக்கு ஏதாவது இவங்களுக்கு சாதிச்சு கொடுக்க போறானா? கிடையாது. இவன் படிக்கணுங்கிறதுக்காக இவனை முட்டி போட வைக்கிறது, இவனை லஞ்சுக்கு அனுப்பாமல் இருக்கிறது, இவனை திட்டுறது, இதெல்லாம் பண்றதுக்கு காரணம் என்னன்னா இந்த புஸ்தகத்துல இருக்க எழுத்து முழுக்க அவன் மண்டையில ஏற்றி விடணுன்ற எண்ணம். அது மாதிரி தவறு பண்ணும் பொழுது எப்படி ஒரு டீச்சர் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்களோ, நாம தத்தத் யத்யத் கர்மானுஷ்டான வித்தியாசாத்து, நாம நம்மளுடைய கடமையை தவற விடும் பொழுது அதிவிருஷ்டி, இப்ப பேஞ்சதே அது பேர் அதிவிருஷ்டின்னு பேரு சம்ஸ்கிருதத்துல. நிறைய மழை பெய்யுது, அதனால நமக்கு கஷ்டம் வந்தா அதிவிருஷ்டி. அனாவிருஷ்டி, இன்னைக்கு தாயார் இப்ப தனுர்மாசம் நடந்துட்டு இருக்கோன்னு, தனுர்மாசத்துல தாயாரே சொல்றா மாதம் மும்மாரி பெய்ய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றா. அது பேஞ்சா என்னன்னா ஓங்கி பெருஞ்சன்னல் ஊடுகையல் உகல, அது நன்னா பேஞ்சது, மாதம் 3 ட்ரிப்பு மாசத்துக்கு மழை பெஞ்சதுன்னா நெல்லுலாம் நன்னா வளரும் அப்படின்னு சொல்றா. இப்ப நெல்லே சேதமாறுதே, அப்போ அது பேர் அதிவிருஷ்டி அப்படின்னு பேர். அந்த அதிவிருஷ்டிலாம் போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா பகவானை தான் திருப்பி வழிபடணும். எங்க அப்படின்னா அப்போ நாம நிறைய தப்பு பண்ணிட்டோம், ஒரு மருந்து நமக்கு சரியா போறது, வியாதி சரியா போறதுக்காக மருந்து நம்மள்ட்ட கொடுத்துருக்காங்க, அந்த மருந்து சரியா இல்லை, அந்த மருந்து ஜாஸ்தியா தெரியாம நம்ம சாப்பிட்டுட்டோம், அப்போன்னா அது வந்து நமக்கே ரியாக்ஷன் ஆகுது. அந்த மருந்தாலே நமக்கு இன்னொரு வியாதி வருது. அதை சரி பண்றதுக்கு திருப்பி அதே டாக்டர்கிட்ட போய் தான் வைத்தியம் பண்றோம். அது மாதிரி நாம நம்மால நடந்த ஒரு தப்பு வந்துருது அப்படின்னு சொன்னோம்னா அப்போ திருப்பி அதை சரி பண்றதுக்கு பகவான்கிட்ட தான் போய் வழிபடணும் அப்படிங்கிறதுனால அதை உத்தேசம் பண்ணி நம்முடைய வாலாஜாபேட்டை ஸ்ரீனிவாச சுவாமி கோவில்ல சுவாமி சாநித்தியமா இருக்கணும்.
இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாம இப்ப திருப்பணி கைங்கரியம் நடந்துட்டு இருக்கு. அந்த கைங்கரியம் முடிஞ்சு சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடக்கணும், எல்லாரும் லோகத்தில் இருக்க மக்கள் அனைவரும் க்ஷேமமா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி மகாசாந்தி அப்படின்னு மரீச்சினால சொல்லப்பட்ட ஒரு 3 நாள் இது மாதிரி கஷ்டம் இருந்தா மகாசாந்தி பண்ணுன்னு மரீச்சிங்கிற மகரிஷி சொல்றார். அந்த பிரகாரம் இந்த மகாசாந்தி பண்றோம். இந்த மகாசாந்தியில என்ன விசேஷம் அப்படின்னா, நம்ம கணபதியிலேருந்து ஆரம்பிச்சு எத்தனை தெய்வங்கள் உண்டோ அத்தனை தெய்வமும் இதுல வழிபடுறோம். 7 ஆச்சாரிய பெருமக்கள். இங்க சத்து மாவு, எள்ளு, ஹவிஸ், சுத்தான்னம், அங்க சமித்து, அந்த பக்கம் ஆத்தியம், இங்க அபூபம் அப்பத்தினால ஹோமம், இங்க நெல்பொரினால ஹோமம். இந்த 7 ஆச்சாரிய பெருமக்களும் 7 விதமான திரவியங்களை கொண்டு 1300 சொச்ச மந்திரங்களால ஒரு காலத்துல ஹோமம் பண்றோம். அப்போ சுமார் 8000 ஆவர்த்திக்கு மேல ஆகுது. இப்படி பண்ணா என்ன அப்படின்னா பகவான் சாநித்தியம் ஆறாரு. சண்முகனுக்கு 6 மந்திரம் விசேஷமா சொல்லியிருக்கு, இதுல அந்த ஹோமம் பண்றோம். அதே மாதிரி துர்காதேவிக்கு, அதே மாதிரி பாலைக்கு, அதே மாதிரி திரிநேத்திரதாரி அவளுக்கு, அதே மாதிரி பெருமாள் கர்ப்ப கிரகத்திலிருந்து ஆரம்பிச்சு பலிபீட வரையும் இருக்கிற தெய்வங்களுக்கெல்லாம் இத்தனை பேருக்கும் ஒரு ஹோமம் நடக்கிறது அப்படின்னா இந்த மகாசாந்தி. இது பண்ணிட்டு நாளை தினம் பெருமாளுக்கு அன்னப்பாவாடை உற்சவம், பிரபூத மகாவிகிங்கிற பிரபூத மகாவிகின்னா என்ன அப்படின்னா, இந்த ஜீவராசிகள்லாம் இப்போ மழை ரொம்ப வந்துடுது, எல்லாரும் முதல் கஷ்டம் எதுக்குப்பட்டது? செல்போனில் சார்ஜ் இல்லைன்னு கஷ்டப்பட்டானா, இல்லை குளிக்கலன்னு கஷ்டப்பட்டானா, இல்லை துணி உடுத்தலன்னு கஷ்டப்பட்டானா? சாப்பாட்டுக்கு தான் கஷ்டப்பட்டான். எல்லாம் சாப்பாடு இல்லையேன்னு கஷ்டப்பட்டான். அந்த சாப்பாடு கஷ்டம் வரக்கூடாதுன்னு பகவான்கிட்ட அன்னப்பாவாடை உற்சவம் பண்ணிட்டோம்னா லோகங்கள்ல க்ஷேமமா இருக்கு அப்படின்னு சொல்றான். அதுக்காக இது பண்றோம். இது பொதுவா ஆலயத்துல பவித்ரோத்சவத்துல பண்றது. இது மாதிரி பகவான் சாநித்தியத்துக்காகவும் உலக மக்கள் அனைவரும் நன்னா இருக்கணும் அப்படின்னு ஒருத்தர் கல்யாணம் ஆகணும்னு பிரார்த்தனைன்னு வச்சுக்கோங்க. இதை இந்த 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 மகாசாந்தியை முழுக்க கேட்டோம்னா கல்யாணம் வருது. ஏன் அப்படின்னா கல்யாணத்துக்கு உண்டான மந்திரங்கள்லாம் இதுல வருது. அதாவது மங்களம் குடு அப்படிங்கிற மந்திரங்கள்லாம் இதுல வருது. ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னா புருஷ சூக்தம் ஹோமம் நடக்கிறது. இது நடுவில் கேட்டோம்னா குழந்தை பாக்கியம் ஏற்படுறது. நல்ல வித்தியை வேணும், என் பையன் +2ல நன்னா பாஸ் பண்ணணும், 10th நன்னா பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோன்னா ஓமாசஸ்சருஷமீதிருத்தோ விஸ்வே தேவாச ஆகதா சரஸ்வதி மந்திரம், அதுவும் ஹோமம் நடக்குது. இப்படி எல்லா விதமான மந்திரமும் ஹோமம் நடக்கிறது. இது ஆலயத்துல இன்னென்ன மாதிரி தவற விட்டா பகவானுடைய சாநித்தியம் குறையிறதுங்கிற, அதுக்கு இதை பண்ணு அப்படின்னு சொல்ற. அது நித்தியம் பண்ணிட்டு இருக்கும். அது என்ன அப்படின்னா, சகடையான எல்லாரும் இன்னைக்கு பண்ற தப்பு, வண்டியில வந்து இறங்க பகவானை தரிசனம் பண்றதுக்கு வண்டி ஒரு கோவிலுக்கு 10 தப்படி முன்னாடி நிறுத்திட்டு நடந்து வந்து தரிசனம் பண்ணணும். சகடையான செப்பல் வீட்டுல கூட எல்லாரும் யூஸ் பண்றோம். அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்றது சாஸ்திரம். பாதுகாபிர் கமன, செப்பல் ஒண்ணு போட்டுட்டு உள்ள வந்தோம்னா அது கால் அளவின்னு ஒண்ணு. பழைய கோயில்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்துல கை திரும்பினோடனே ரைட் சைடில், இப்போ நீங்க கோயிலுக்குள்ள நுழையும் போது ரைட் சைடில் அடிபம்பு இருக்கும், அதுல கால் அலம்பிண்டு வரணும் அப்படின்னு பேர். இன்னைக்கு அடிபம்பும் கிடையாது, கால் அலம்புறவாளும் கிடையாது. செப்பலை கோயில் வரையும் போட்டு வந்து அங்கேயே ஒரு டோக்கனை போட்டு வந்துடுறோம். அந்த மாதிரி வந்து தரிசனம் பண்ணக்கூடாது. பாதுகாப்பிற்கமன அகால தரிசன, அகால காலம் இல்லாத காலத்துல தரிசனம் பண்ணாத. கோவில் கூட்டத்துக்கு அப்புறம் அந்த அர்ச்சகரை துன்புறுத்தி நான் தரிசனம் பண்ணணும்னு சொல்லாத. அகால தரிசன. ஆத்ம பிரதட்சண, தன்னைத்தானே கோவில்ல சுத்திட்டா தப்பு. ஆத்ம பிரதட்சண. தேவதா நிந்தன, சன்னதிக்குள்ள வந்து இந்த தேவதையை பார்த்து நிந்தனை பண்ணக்கூடாது, வையக்கூடாது. திருப்பதிக்கு போனோம், எவ்வளவு மாலை சாத்தியிருக்காங்க, எவ்வளவு ஆபரணங்கள்லாம் போட்டிருக்காங்க, இந்த கோவில்ல ஒண்ணு கூட போடல பாரு அப்படின்னு இங்க சொல்லாத. ஒத்த கையால நமஸ்காரம் பண்ணாத அப்படிங்கிறது ஏகஹஸ்த பிரணாம. அதை ஒத்துக்கவே இல்லை சாஸ்திரம். ரெண்டு அஞ்சலி பரமாமுத்ரா க்ஷிப்ரம் தெய்வ பிரசாதினி. ஒருத்தன் பகவானுடைய பரிபூர்ணமான கிருபை அடையணும் அப்படின்னா பகவான் அஞ்சலி பரமாமுத்ரா ரெண்டு கையும் தூக்கி நமஸ்காரம் பண்ணிட்டான்னா அவனை பெருமாள் காப்பாத்துறதுக்காக ஓடி வரான். இவன் எப்ப கையை நம்ம பார்த்து தூக்க மாட்டான்னு அந்த பகவான் காத்துட்டு இருக்கான். உதாரணத்துக்கு ராமாவதாரமே சொல்லலாம். விபீஷணர் வந்து ரெண்டு கையும் தூக்குனார். விபீஷணனோட ராவணன் இருந்தா அவனையும் சேர்த்து அழிச்சுவாடா, நான் அவனை பார்த்துக்கிறேன்ட்டான். அப்போ விபீஷணன் நினைச்சானா நமக்கு லங்கா ராஜ்யாபிஷேகம் பட்டாபிஷேகம் பண்ணிட்டாரு, நமக்கு அப்ப ராவணனை கூட்டு வந்தா அவனுக்கும் கிருபை பண்ணிட்டா என்ன பண்றதுன்னு நினைச்சானா, ராமன் விபீஷணனுக்கு அயோத்தியை கொடுத்துருவோம், ராவணன் லங்கையை ஆண்டுட்டு நாம இப்படியே இந்த காட்டிலே இருந்துட்டு போவோம்னு நினைச்சான். தெய்வத்துக்கு அவ்வளவு கருணை. நமஸ்காரம் ஒண்டிதான் நம்மளை எதிர்பார்க்கறது, அதை ஒழுங்கா பண்ணணும், ரெண்டு கையால பண்ணணும் அப்படின்னு சொல்றது. அந்தந்த காலத்துல வர அந்த வஸ்து இருக்கே அது பகவானுக்கு நைவேத்தியம், அந்த பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். அப்படி பண்ணாம இருந்தால் தவறு. இப்ப இது மாம்பழ சீசன் சொல்றான்ல, இந்த மாம்பழ சீசன்னா அது பகவான்கிட்ட போய் கண்டருளை பண்ணணும். அதை பண்ணாம ஆத்துல நாம மட்டும் சாப்பிட்டோம்னா அது ஒத்துக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றது சாஸ்திரம். அதனாலதான் எது வாங்கினாலும் பகவான்கிட்ட வைக்கிறது அப்படின்னு ஒரு பழக்கம். ஒரு பேனா வாங்குறோம், பகவான்கிட்ட வச்சு எடுத்துக்கிறோம். இப்ப எல்லாரும் அதை கிண்டலே பண்ண ஆரம்பிச்சிட்டா. பகவான் அப்ப எக்ஸாம் எழுத போறா அப்படின்னு நினைக்கிறா. ஏன் சொல்ல, ஜீரண நீயா பண்ற, நம்ம திருப்பி கேள்வி கேட்கலாம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஜீரண நீ உட்காந்து கிரைண்ட் பண்ணிட்டு இருக்கியாத, கிடையாது. உள்ள ஒரு பகவான் இருக்கான், ஜாட்டராக்னி ஸ்வரூபமா அவன் வேலை பார்க்கலன்னா அசிடிட்டி ப்ராப்ளம் வருது. நீ எப்போ உனக்கு ஜாட்டராக்னி ஒர்க் பண்ண மாட்டேங்கிறதுன்னா அன்னம் ந நிந்தியாத், அன்னத்தை எப்போ நீ நிந்திக்கிறியோ அன்னைக்கு உனக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் வரும், உனக்கு வயிற்று சம்பந்தமான கோளாறு வரும் அப்படின்னு சொல்றான். அது மாதிரி அந்தந்த காலத்துக்கு வர விசேஷத்தை அவருக்கு அர்ப்பணம் பண்ணணும். ஏதாவது தீட்டு இருந்தா வரக்கூடாது. இது என்ன தீண்டத்தகாதவனா நான் வரக்கூடாதா அப்படின்னு கோவில் கேட்டோம்னா, ஏன் வெளியில எல்லாரும் இருக்காங்களே, எல்லாரும் நம்ம வீட்டுக்குள்ள விடுங்க பார்ப்போம். நாம் அனுமதிக்கிறது இல்லை. அந்த பெட்ரூமுக்கு சில பேர் தான் வரலாம், கிச்சனுக்கு சில பேர் தான் வரலாம் அப்படின்னு ஒரு ரூல் சாதாரண ஒரு வீட்டுக்கே நீ வச்சிருக்கன்னா, வைகுண்டத்துக்கு ஒப்பான சன்னதியில பகவானும் 33 கோடி தேவர்களும் பிரகாசிக்கிற இடத்துல அவர்கள் உங்ககிட்ட சுத்த எதிர்பார்க்க மாட்டாங்களா? ஆசௌச்ச யோகோ அந்த ஆசௌச்சத்தோட வரக்கூடாது. உள்ள வந்து தேவையில்லாத பாஷனை பேசக்கூடாது, பேச்சு தேவையில்லாத வார்த்தை சன்னதியில பேசக்கூடாது. பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணாத ஒரு வஸ்துவை சாப்பிட்டா தோஷம் அப்படிங்கிறது. பாலை நீட்டி பெருமாள் முன்னாடி காலை பெருமாளுக்கு காமிச்சு உட்காரக்கூடாது. பாதப்பிரசாரண பர்யங்க பந்தன, முட்டியை கட்டாத, கோவில்ல வந்து முட்டியை கட்டாத. போஜனை, பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணாத போஜனத்தை அந்த சன்னதியில வச்சுட்டு சாப்பிடாத. கோவில்ல படுத்துக்காத. சயன, யாரையும் கோவில்ல திட்டாத, நிகிரகம் பண்ணாத, யாரையும் ஆசீர்வாதம் பண்ணாத. கோவில்ல சேவிக்காதீங்க சார் அப்படின்னு பல பேர் இப்போ சொல்லிட்டு இருக்கிறது நாமளே பார்க்குறோம். ஏன் அப்படின்னா ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய தகுதி உள்ள ஒரு உள்ள இருக்கும் பொழுது நாம் பண்ணக்கூடாது இல்லையா? சைனிங் அத்தாரிட்டி ஒருத்தர் இருக்கும் பொழுது பேனா எடுத்து நான் சைன் பண்றேன்னு சொன்னா அது செல்றது இல்லை. ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் யார் பேர்ல பத்திரம் இருக்கோ அவன் தான் சைன் பண்ணணும். அதுக்கு நடுவில் இருக்க நான் வந்து புரோக்கர் நான் சைன் பண்றேன்னா அவன் பேர்ல ரெஜிஸ்டர் ஆகுறது இல்லை. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி ஒத்துக்கப்படாதோ அது மாதிரி கோவில்ல பண்ற நமஸ்காரமும் ஏத்துக்கப்படாது. கோவிலுக்கு வெளியில தான் நமஸ்காரம் பண்ணணும். கோவில்ல ஒருத்தரே ஒருத்தர் ஆசீர்வாதம் பண்ணலாம். அர்ச்சகசிய, அர்ச்சகர் ஆசீர்வாதம் பண்ணலாம். ஏன் அப்படின்னா அவர் சாட்சாத்து பகவானுக்கு சமானமா சொல்லப்படுறார். ஏன் அப்படின்னா அவர் திருவாராதனம் பண்ணும் பொழுது தனக்குள்ளேர்ந்து இருக்க பகவானை ஆவாகனம் பண்ணி மானசிக அர்ச்சனம்னு ஒரு அர்ச்சனை பண்ணி அதுக்கப்புறமா அது பிம்பத்துல வர வச்சு அந்த பிம்பத்துக்கு 32 உபச்சாரம் கொடுக்கறதுனால பிம்பமும் இவரும் ஒண்ணு, ஒரு வித்தியாசம்தான். இவர் நகருவார், அவர் நகர மாட்டார் அப்படின்னு சொல்றது. அதனால இவருக்கு ஆசீர்வாதம் பண்றது உண்டு, மற்றவா யாரும் பண்ணக்கூடாது. அழக்கூடாது சன்னதியில வந்து தேவையில்லாத சொல்லிலாம் அழுவாளோன்னு அது மாதிரி அழக்கூடாது.
யாரையும் புகழக்கூடாது. புகழ வேண்டியவன் இங்கே தானே இருக்கேன். யாராவது ஒருத்தர் புகழ்ந்து பாருங்களேன், சார் நீங்க பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கீங்க சார் அப்படின்னா நிரந்தரம் கிடையாது. 10 வருஷம் கழிச்சு அவரை பார்த்தோம்னா தோல்ல சுருக்கம் வந்துடுது. அப்ப அது நிரந்தரம் இல்லையே. எப்பவுமே நம்ம தாத்தா பார்த்த போதும் ஸ்ரீனிவாசர் ஒரே மாதிரி இருக்கார், அப்பா பார்த்த போதும் ஒரே மாதிரி இருக்கார், இப்பயும் ஒரே மாதிரி இருக்கார். அப்ப அதனாலதான் ஸ்ரீனிவாசருடைய அஷ்டோத்தரத்துல ஓம் நித்திய யௌவன மூர்த்தையே நமஹா, எப்பவுமே யுவாவா இருக்கியே, எங்க இருக்கியே நீங்கிற, நீ எப்போ இது மாதிரி இருக்கியே உனக்கு நமஸ்காரம்னு பேர். இன்னொருத்தரை இங்க புகழாத, நீ வேற யாராவது ஒருத்தர் பகவானே இது பண்ணக்கூடாது, இன்னொருத்தரை யாரையும் புகழாதே அப்படின்னு அர்த்தம். இன்னொருத்தரை யாரையும் சேவிக்காத, வெத்தலை பாக்கு போட்டுட்டு கோயிலுக்குள்ள வராத. வெத்தலை பாக்கு ஏன் அப்படின்னா சுகமா இருக்கவன் தான் வெத்தலை பாக்கு போட சாப்பிட்டோன்னு அப்படியே திருப்தி அப்படி விஸ்ராந்தி பண்ணிக்கிறதுக்காக தாம்பூலம் போடுவான் ஒருத்தன். அப்படி தாம்பூலம் போட்டா அப்படின்னு சொன்னோம்னா இங்க சுகத்தெல்லாம் தியாகம் பண்ணி நான் எந்த விதமான சுகத்தையும் இருக்கல, உன்னுடைய சரண பாத தூளியை மட்டும்தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு நான் அடியேன் தாசன்னு சொல்ல வேண்டிய இடமா அது. நீ அப்ப சுகங்கள்லாம் இருந்தா சரி க்ஷேமமா இருக்கான் பாருன்னு சொல்லிட்டு அவருடைய கருணா கடாட்சம் உன் மேல படாதுங்கிற. மித்யா பாஷண, விரதா பாஷண, உச்சைர் பாஷண, விரதா பாஷண வெத்தியா பேசாத, உச்சைர் பாஷண கத்தி பேசாத, மித்யா பாஷண பொய் பேசாத, இது மாதிரி எல்லா விதமான கஷ்டங்களும் போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்காகவும் பகவானை பிரார்த்தனை பண்றார். அப்படி இந்த தப்புலாம் பண்ணா என்ன ஆகும்னா அதிவிருஷ்டி, அதிகமா மழை பெய்யறது, அனாவிருஷ்டி மழை பெய்யாம இருக்கிறது, ராட்சக்ஷோப மகோத்பாத காத்தால நிறைய தொல்லை வருது, சஸ்யக்ஷய விவசாயங்கள் சரியா நடக்காம இருக்கிறது, சோர பய திருடங்களால பயம் வர்றது, ராஜபய ராஜாக்களால பயம் வர்றது, ஜலப்பிரவாக ஜலம் ஒரே தடையா அடிச்சு இந்த சுனாமி வருதுன்னு சொல்றாங்க பாருங்க, அது மாதிரி வர்றது, பித்தம், ஜுரம், வாதம், ஸ்லேஷ்மம் இது மாதிரியான வியாதிகள்லாம் வந்து அவனை பீடிக்கிறது. எப்போ அப்படின்னா நான் மேல சொன்னேன், இந்த தவறுகள்லாம் பண்ணும்பொழுது அவனை அப்படி பீடிக்கிறது. அப்படி பீடிச்சதுன்னா அவன் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த தோஷ சமனார்த்தம் மகாசாந்தி ஹோமம் ஹோஷ்டேன்னு இது மாதிரி 7 ஆச்சாரிய பெருமக்களை கொண்டு பண்ணணும். தனுர்மாசம் மார்க்க மாசானாம் மார்கசீர்ஷோஷ்மின்னு சொல்றா. அதுவும் இந்த 3 நாள் ரொம்ப விசேஷமான நாள். சுக்லபக்ஷம் வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னால் நாளைய தினம் பூர்த்தி ஆகிறது இந்த உற்சவமானது. இந்த சுக்லபக்ஷத்துல இன்னைக்கு மாயனை மண்ணு வடமதுரை வைந்தனைன்னு இன்னைக்கு பாசுரத்துல சொல்றா. வடமதுரை வைந்தனன் இதுல சொல்லும் போதே வாயினால் பாடி மனதினால் சிந்திக்கன்னு சொல்ற. அதனாலதான் இதை பத்தி இன்னைக்கு சொல்லணும்னு நினைச்சேன். இப்ப வீடியோலாம் உங்களுக்கு போட போறது, இது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமோனோ. வாயினால் பாடி பகவானுடைய நாமாவை சொல்லணும். கேசவாய நமஹ, மாதவாய நமஹ சொல்லும் பொழுது அதனுடைய அர்த்தத்தை உள்ள நினைக்கணும். அப்படி நினைச்சோம்னா ஆவிவேஷஸ்வ பக்தானாம் பகவான் பக்தவத்சலஹா, பகவான் உள்ள வந்துடுறானா. எது மாதிரி வரா அப்படின்னா பக்தவத்சலனா வரானா உள்ள. எத்தனை ஆயிரம் நாமாக்கள்ல பக்தவத்சலனா பெருமாள் மனசுக்குள்ள வந்துட்டான்னா உள்ள இருக்க துக்கம், சோகம், நானாவிதமான கஷ்டம், தாபம் இதெல்லாம் போக்குறது மட்டும் இல்லாம சதா சர்வகாலம் ஆனந்தத்தை சாஸ்வதமா பகவான் கண் கொடுக்கறான் அப்படின்னு இன்றைய தினம் பாசுரத்துல இருக்கு. அதனால இதை பத்தி எல்லாருக்கும் சொல்லணும். இதனுடைய விசேஷத்தை தெரிஞ்சுட்டு நேர்ல வந்து கலந்துக்க முடியாதவா அத்தனை பேர் இதை இது மாதிரி காணொலியிலையாவது பார்த்து பகவானுடைய பிரசாதத்தை அடைஞ்சு ஸ்ரீனிவாசனுடைய பரிபூர்ணமான கிருபை அடையறதுக்காக இன்றைய தினம் இதை பத்தி சொன்னது. திருக்குறள்லயே கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்ற. எதை கத்துக்கிறோமோ அதனுடைய உள்ளத்தர்த்தை பார்க்கணும். அது பேர் தான் வேதாந்தம்னு பேர். அதை முழுக்க கத்துக்கணும்னு திருக்குறள்ல சொல்ற. அப்பேற்பட்ட இந்த விசேஷமான மகாசாந்தியினுடைய அருளால பகவான் ஸ்ரீனிவாசர் பிரசன்னமாகி பரிபூர்ணமான சாநித்தியத்தோடு இருந்து லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு சொல்ற பிரகாரம் அனைத்து விதமான ஜீவராசிகளும் க்ஷேமமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.
கோவிந்தா.